கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
முகவரி தேடித் திரியும் மேகங்களில் முதல் வரிகளாய் கவிதை முகவரியாகிறது. மலைத்துளிகளில் சந்தம் சொல்ல பொழிந்த வரிகளை அள்ளி வருகிறது கவிதை சாரல். இது கவிதைகளுக்கான களம். உங்கள் கவிதைகளோடு மீண்டும் ஒரு கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்கள் கவிதைகளுக்கான களத்தை அமைத்து தருவதே இந்த கவிதை சாரலின் நோக்கம். ஆகையால் உங்கள் கவிதைகளையும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் கவிதைகளை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அத்தோடு உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்ப காத்திருக்கின்றோம். அதற்கும் நீங்கள் உங்களுடைய கவிதைகளை உங்களுடைய குரலில் ஒளிப்பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அத்தோடு இனிவரும் கவிதை சாரல் நிகழ்ச்சிகளில் நேயர்களாகிய உங்களின் நூல்களின் விமர்சனங்களையும் நாங்கள் சேர்த்து கொள்ள உள்ளோம். ஆகையால் அதற்கு நீங்கள் உங்கள் நூல்களை பற்றிய விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. உங்கள் கவிதைகளுக்கான களத்தை அமைத்து தருவதே இந்த கவிதை சாரலின் நோக்கம். இது கவிதைகளுக்கான களம், கவிதை சாரல்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் இனி நாம் இலக்கிய தகவல்களை பார்ப்போம். இலக்கிய வடிவங்களில் பல பெரிய அளவில் பேசப்படுவதில்லை. அவை காலத்தால் மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் இருக்கின்றன. அவ்வாறு அதிகம் பேசப்படாத ஒரு இலக்கிய வடிவம்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். ஆம், ஏசல் என்று பலரும் அறிந்திராத ஒரு இலக்கிய வடிவத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். ஏசல் என்றால் இகழ்தல் அல்லது சாடல் என்று பொருளாகும். இகழ்ச்சியாக பல மொழிகளை கொண்டு கவிதையாகவும் பாடலாகவும் ஒருவரை ஒருவர் ஏசி பாடுவதே அதன் அமைப்பு. ஏசல் பாடல்கள் நேசம் கொள்வதை அடிப்படையாக கொண்டே அமைந்திருக்கும். வள்ளி தெய்வானை ஏசல், எட்டுக்குடி ஏசல் அதற்கு சான்றாக அமைந்துள்ளன. ஆனால் இஸ்லாமிய ஏசல் பாடல்கள் காதல்களை பற்றியதாக அமைந்திருக்காது. அவை இஸ்லாமிய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டே அமைந்திருக்கும். தாய்மகள் ஏசல் எனும் அகமது லெப்பை சாஹிப் ஆலிம் அவர்கள் இயற்றிய ஏசல் இலக்கியத்தில் ஒரு தாய்க்கும் மகளுக்குமான வாக்குவாதத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கின்றது. இதில் மகள் தனது துர்க்குணத்தால் உலகில் பல தீய செயல்களை செய்து தாயின் பேச்சை கேட்காமல் தன் வழியில் செல்கிறாள். அதன் பிறகு மகள் வஃபாத்தாகின்றாள். மகள் தாயின் கனவில் தோன்றி தான் செய்த பாவத்தால் கப்ரில் தன் படும் துயரங்களை சொல்லி தாயிடம் கவலை கொள்வதாகவும் அதில் இருவருக்கிடையிலும் ஏற்படும் வாக்குவாதமாகவுமே தாய் மகள் ஏசல் அமைந்துள்ளது. ஆகையால் தாய் மகள் ஏசல் ஒழுக்க நெறியை வலியுறுத்தியே பாடப்பட்டதாகும். அதேபோல சாகுல் ஹமீது புலவரின் நபிகள் நாயகம் பேரில் ஏசல், முகம்மது ஆண்டகை ஏசற்காணிக்கை ஆகியன அவர்களின் நற்குணங்களை போற்றி பாடப்பட்டனவைகளாகும்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
அடுத்ததாக கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நேயர்கள் நமக்கு அனுப்பிய கவிதைகளை கேட்போம். மென்மையென்று அவளை நொந்து கொண்டாள், மென்மையென்று அவளை நொந்திருந்தாள், ஈன்றெடுத்தல் கூடுமோ உயிர்களை? மென்மையென்று அவளை நொந்திருந்தாள், ஈன்றிடல் கூடுமோ உயிர்களை? வார்க்கும் இடத்தில் அதுவாக மாறி பிறர்க்காய் அர்ப்பணிக்கும் மங்காத பெண், மங்காத மணி போலவே கவிதை அனுப்பியுள்ளார் டாக்டர் ஜலீலா முசம்மில். பெண்ணே, குவலயத்தில் ஒளிரும் விளக்கு, பொறுமையே அவளது அழியாத சொத்து, அன்பின் பெருக்கம் அழகின் இருப்பிடம், அணையாமல் இருக்கும் இன்பத்தின் பிறப்பிடம், எல்லோர் நலனிலும் அக்கறை அதிகம், ஐயோ இல்லை அவள் தியாகத்தின் தடாகம், ஐயோ இல்லை அவள் தியாகத்தின் தடாகம், குறையே இல்லாத குருவாய் வந்தவள், குலமகள் இவளை குவலயம் வாழ்த்தட்டும், மலரின் மென்மை மனதில் ஏந்தியவள், மலை போல உறுதியும் தன்னிடம் கொண்டவள், மலரின் மென்மையை மனதில் ஏந்தியவள், மலை போல உறுதியும் தன்னிடம் கொண்டவள், மழலை சிரிப்பில் சிந்தை மயக்குவாள், மடிமீது உறங்கிடவே தன்னுறக்கம் துறப்பாள், மழலை சிரிப்பில் சிந்தை மயக்குவாள், மடிமீது உறங்கிடவே தன்னுறக்கம் மறப்பாள், கணவன் பணிவிடை பாங்காய் புரிவாள், கணவன் பணிவிடை பாங்காய் புரிவாள், பாசத்தை மழையாய் பரணியில் பொழிவாள், பாசத்தை மழையாய் பரணியில் பொழிவாய், மானுடம் தழைக்கவே மாண்பு செழிக்கவே மாதரே வாழ்கவே மங்காத மணி போல, மானு மானுடம் தழைக்கவே மாண்பு செழிக்கவே மாதரே வாழ்கவே மங்காத மணி போல என்று டாக்டர் ஜலீலா முசம்மில் அனுப்பிய கவிதையை நாம் கேட்டோம்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
பேதையர் என்று பாதகர் சொல்வர், பேதையர் என்று பாதகர் சொல்வர், போதைகள் என்றும் இகழ்ந்து சொல்வர். பேதையர் என்று பாதகர் சொல்வர், போதைகள் என்று இகழ்வாயும் சொல்வர். பேதையர் என்று பாதகர் சொல்வர், போதைகள் என்று இகழ்வாகவும் சொல்வர். விதவைக்கும் உயிருண்டு, விதவைக்கும் உயிருண்டு, வாழ்வதற்கு தடை ஏது? அடுத்த கவிதை தந்துள்ளார் பானு ஜிப்ரி. குரல் தருகிறார் லெய்லா அக்ஷயா.
மதிக்கெட்ட சமூகம் அன்றொரு பொழுதில் மகளிரை மடமை என்று சொன்னதுண்டு. பரஸ்பரத்துக்கு வாவென்று அழைத்து பாரபட்சமாக பார்த்ததுண்டு. கட்டிலுக்கும் தொட்டிலுக்குமாய் பெண்ணை நிர்ணயித்து உலகமறியாமல் கண்ணை கட்டி சமையலறையில் சிறை வைத்தது. அடுப்படி அழுக்கு துணியாய் அவலப்பட்டது அவள் வாழ்க்கை. இன்னும் விசித்திரமாய் விதவை என்று விளக்கியும் வைத்தது. தாய்மை அடையா பெண்மை என்று தரங்கிடப் பேசி தள்ளி வைத்த நாளும் உண்டு. அடுப்படி ருசி பிழைத்தால் இடுப்பை உடைத்து அடிமையாய் மூலையில் முடக்கி வைத்த நாளும் உண்டு. இந்த மடமைக்கு விடை கொடுக்க இறைவேதம் கொண்டு வந்து பெண்களை பெருமைப்படுத்திச் சென்றவர் இறை தூதர் முஹம்மது நபி. பெண்களுக்கு சொத்தில் மூன்றிலொரு பங்குண்டு என்றும் விதவைக்கு தேவை மறுமணம் என்றும் அது இறை கட்டளையில் ஒன்றென்றும் வாழ்ந்து காட்டி பாடம் சொன்ன மனித புனிதரவர். புறத்தே வாழ்ந்த ஓர் புலவர், புரட்சி கவிஞன் ஒருவன் தன் வீட்டில் அடைந்து கிடந்த பெண்ணை வீதிக்கு கொண்டு வந்த இவள்தான் என் மனைவி என்று மார்த்தட்டி பறைசாற்ற பெண் விடுதலைக்காய் போராட்டமும் செய்து வைத்தார். அறிவீர்கள், அவன்தான் பாரதி என்று. அந்த போராட்டத்திற்கு பின்பு பெண்கள் வெளியே வந்து தன் ஆற்றலை காட்டினார்கள் அன்று. இருந்தும் பெண்களுக்கு வேலை பளுவும் குறையவில்லை, வேலைக்கேற்ற ஊதியமும் கிடைக்கவில்லை. மார்ச் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு வெடித்தது பெண்கள் புரட்சி. நியூயார்க் நகரில் எழுந்தது மகிழ்ச்சி. பன்னாட்டு பெண்கள் பதினையாயிரம் பேரின் புரட்சியால் வந்ததொரு எழுச்சி. அந்த நினைவுக்கு இன்று நூற்றி பதினாறு ஆண்டுகளாச்சு. சர்வதேச மகளிர் தின முயற்சி, இளம் ஆளுமைகளுக்கு பயிற்சி, மகளிர் தின எழுச்சி என்றும் அடையனும் நட்புகழ்ச்சி.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
எத்தனை வேண்டும் என்று பேரங்கள் பேசி குற்றமே அற்றவனாய் விலை போவான். சத்தமே இல்லாமல் சுத்தமாய் கேட்பான் வரதட்சணை எனும் கைக்கூலி. அடுத்ததாக வரதட்சணை எனும் கவிதை அனுப்பியுள்ளார் கவினிலா ஃபாத்திமா ரசானா, தெல்தோட்டை.
வரதட்சணை. ஏழை அவள் வீடு அடிக்கடி பாம்புகள் எட்டி பார்க்கும் ஓலை குடிசைதான். தமக்காக வெளிநாடு சென்ற தாய் அவளின் மரணச் செய்தி கேட்டு உயிரற்றுப் போனாள். இனி பிணியான தந்தை அவன் என் செய்வான்? பெண் பிள்ளைகள் நால்வருக்காகவும் நோயினாலும் அழுதான்.
மூத்தவள் தந்தை அவனின் கண்களை துடைத்தாள். உடன் பிறப்புகளை கரை சேர்க்க ஊனொன்றியே உழைத்தாள். கற்றதும் பாதி வரைதான். உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை. வாட்டும் வறுமையுடன் போராடியே உடைந்தாள். திருமணப் பேச்சுகளுடன் வரதட்சணை தலைவிரித்தாடியது. மூவருக்கு ஒன்றாகவே திருமணமும் அரங்கேறியது. உழைத்து களைத்த மூத்தவளோ கண்ணயர்ந்தாள். முதிர்கன்னியாக மண்ணறையில். ஆம், மரணம் அவளை விழுங்கியது. ஆண் சமூகம் திருந்தினாலே வரதட்சணையை ஒழிக்கலாம். இவள் போன்ற பெண்களை வானுயர்த்தி பார்க்கலாம்.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
பகலவன் மெல்ல இளைப்பாறும் சினுங்கள் அந்தி வேளையில், பகலவன் மெல்ல இளைப்பாறும் சினுங்கள் அந்தி வேளையில். உதிர்ந்த பூக்களின் வாசனையும் இசைக்கும் வண்டுகளின் ஓசையும், அத்தோடு இன்றைய கவிதைச் சாரலும் உங்கள் இதயத்தில் மகிழ்வினை கூட்டியிருக்கும் என்று நம்புகின்றேன். உங்கள் கவிதைகளையும் கவிதைச் சாரலில் ஒளிபரப்பாக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் கவிதைகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. உங்கள் கவிதைகளை குரல் பதிவாகவும் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே நீங்கள் கேட்கும் வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி தருகின்றோம். அத்தோடு அடுத்த நிகழ்ச்சிகளில் நாம் நூல்களுக்கான விமர்சனங்களையும் வழங்கவிருக்கின்றோம். உங்கள் நூல்களை பற்றிய தகவல்களையும் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து.
بربي جل الله إله إلا الله محمد رسول.
இரவுகள் என்றும் நிலைத்ததில்லை. கூறிய இருளில் மீறியதாய் எழும் தூயவனின் ஆயிரம் ஆதவன் உதிப்பான். இரவுகள் என்றும் நிலைத்ததில்லை. சூரியன் இருளில் மீறியதாய் எழும் துணிவின் ஆயிரம் ஆதவன் உதிப்பான். நாளை விடியல் உங்களுக்கோர் விளக்காகவோ அல்லது பிரகாசமான ஒரு ஆதவனாகவோ ஆகட்டும் என்று வாழ்த்தி அனைவரிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.